ரொம்ப வருஷமாவே பெயின் இருந்தாலும் கடந்த 2-3 வருஷமா கண்டினியூஸா பெயின் இருந்திருக்கு. ஒரு 10 வருஷமா பெயின் இருக்கு, ஆனால் விட்டு விட்டு வரும். ஆனால் கடந்த 3 வருஷமா கண்டினியூஸா பெயின், நடக்கவே முடியாத மாதிரியான சுச்சுவேஷன் இங்கே வந்தாங்க. இங்கே வரும்போது சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தாங்க. இப்போ எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் நார்மல் நடக்கிற அளவுக்கு கம்ப்ளீட்டாகவே நார்மல் ஆயிட்டாங்க.
ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி முதுகு வலி, கால் வலி இருந்துச்சு. அப்புறம் கால் நடக்க முடியல, நல்லா எரிச்சலாக வேற இருந்துச்சுங்க, மத மதப்பு இருந்துச்சு, வீக்கம் எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் தனலட்சுமி, வயசு 67, ராமநாதபுரம் வேம்பூர், நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குது ராமநாதபுரம் ஒரு ஊர், அங்கேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு கடந்த 10 வருஷமாக சிவியரான பேக் பெயின், ரெண்டு கால்லையுமே எரிச்சல், மதமதப்பு, அவங்களால நிமிர்ந்து நிற்க முடியாது. மைலோபதிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து அவங்களோட மசில்ஸ் வந்து ஒரு மாதிரி வீக் ஆகி அவங்களால சரியாக எதையும் பிடிக்காம நடக்க முடியாது. பிடிச்சா மட்டும்தான் அவங்களால நடக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க தான். ரொம்ப வருஷமாவே பெயின் இருந்தாலும் கடந்த 2-3 வருஷமா கண்டினியூஸா பெயின் இருந்திருக்கு. ஒரு 10 வருஷமா பெயின் இருக்கு, ஆனால் விட்டு விட்டு வரும். ஆனால் கடந்த 3 வருஷமா கண்டினியூஸா பெயின், நடக்கவே முடியாத மாதிரியான சுச்சுவேஷன் இங்கே வந்தாங்க. இங்கே வரும்போது சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தாங்க. இப்போ எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் நார்மல் நடக்கிற அளவுக்கு கம்ப்ளீட்டாகவே நார்மல் ஆயிட்டாங்க. இதுக்கு அவங்களுக்கு நாங்கள் இங்கே எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல, ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்குன்னா, இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க. எந்த மெடிசன்ஸும் இல்லாமல், சர்ஜரி இல்லாமல் நீங்கள் கம்ப்ளீட்டாக சரியாயிடுவீங்க. அதை பற்றி அவங்க என்ன சரியாயிருக்காங்கன்றதை பற்றி அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்க. Thank you. இது தனலட்சுமி பேஷண்ட்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. தனலட்சுமி வயசு 67, இப்போ தான் 5வது மாதம் தான் எடுத்திருக்காங்க. MRI report lower thoracic and lumbosacral spine. இவங்களுக்கு முதுகெலும்பு வளைஞ்சிருக்கின்ற ரிப்போர்ட் வந்திருக்கு. முதுகெலும்புல ஏதாவது டிஸ்கைட்டிஸ் இல்லைனா வந்து ஆஸ்டியோமைலைட்டிஸ் மாதிரியான ப்ராப்ளம் இல்லைன்னு வந்திருக்கு. ஓல்டு ஃப்ராக்சர் T12, ஒரு பழைய ஃப்ராக்சர் ஒன்று இருந்து அதனால வந்து கொஞ்சம் எலும்புல பிரச்சனை இருக்குன்னு வந்திருக்கு. L2 L3 level, L3 L4 லெவலில் வந்து disc bulge இருக்குன்னு வந்திருக்கு. மெயினாக நம்ம இவங்களோட ரிப்போர்ட்டை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப மிரண்டு போகிற மாதிரியான இவ்வளோ மோசமாக ரிப்போர்ட் இருக்கு மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டே உங்களுக்கு இருக்குது. என்னன்னா L2 L3 லெவலில் வெறும் 6.7 தான் இருக்கு. ஏபி டயாமீட்டர், ஸ்பைனல் கனலோட டயாமீட்டர். L3 L4 level 7.1 இருக்கு. L4 L5 level 1.8 தான் இருக்கு. 1.8ங்கிறது வந்து நம்ம வந்து நாங்களே வந்து ரொம்ப அதிசயமாக பார்க்குற ஒரு ரிப்போர்ட், ரொம்ப ரேர் இந்த அளவு 1.8 தான் இருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி L5 S1 level வந்து 5.3 இருக்கு. நார்மலாக 10க்கு கீழே போனாலே ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம வந்து முதுகெலும்பு வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த டயாமீட்டர் 10க்கு கீழே போனாலே ஆப்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இவங்களுக்கு வெறும் 1.8 இருந்தாலும் இவங்களுக்கு எந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் இவங்களை நல்லா நடக்க வச்சு நார்மலாக்கி அனுப்பிவிட்ருக்கோம். இவங்களோட இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது தான், old fracture, scoliosis, L2 L3 L3 L4 disc bulge, disc protrusion இருக்குது. அதே மாதிரி L4 L5 லெவலில் ரொம்ப வந்து சுருங்கி போய் காலுக்கு போகிற நரம்பை வந்து கம்ப்ளீட்டாகவே அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து அவங்க நடக்க முடியாமல் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரிப்போர்ட் பார்த்துருக்கோம். அடுத்து அவங்களோட ஃபிலிமை பாருங்க, இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். இதுதான் அவங்களோட ஸ்பைன் ரிப்போர்ட்டு. L4 L5 லெவலில் எந்த அளவுக்கு வந்து டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் ஆயிருக்குன்னு பாருங்க. இவ்வளோ மோசமாக இருந்தால் அவங்களால வந்து எப்படி நடக்க முடியும்? கம்ப்ளீட்டாகவே ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டாங்க. அவங்களால சுத்தமாக பெயின் தாங்கவே முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. இப்போ நல்லாவே சரியாயிட்டாங்க. கம்ப்ளீட்டாக வந்து 100% சரியாகிற அளவுக்கு அவங்க சரியாயிட்டாங்க. நான் ஒரு ரூட் எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறதுன்றது இந்த பிக்சரில் பார்க்கலாம். இது தனலட்சுமி பேஷண்ட்டோட பயோதிசிமெட்ரி ரிப்போர்ட். பாதத்தில் மத மதப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வைப்ரேஷன் டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிப்போம். அவங்களுக்கு பாதத்தில் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் இது எல்லா இடத்துலையுமே தொடு உணர்வு இருக்குது. இடது கால் ஒரு 2 இடத்துல மட்டும் இல்லாமல் இருக்குது. வலது கால் பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இடது காலில் என்ஆர்னு போட்டிருக்கு பாருங்க, தெரியுது உங்களுக்கு? 2 இடத்துல மட்டும் இல்லாமல் இருக்குது, மீதி எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே இது இந்த சென்சரி டெஸ்ட் வந்து எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 26, ஆக்சுவலாக இதெல்லாம் 15க்கு கீழே இருக்கணும். 26, 30, 35, 32, 44, 40, இங்கே இல்லவே இல்லை, இந்த இடத்துல இல்லவே இல்லை, இங்கே இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் ஆவரேஜாக இவங்களோட ரிப்போர்ட் என்ன ஆகுது அப்படின்னா ரைட் சைடு வந்து 34 வருது சிவியர், லெஃப்ட் சைடு வந்து 36 இருக்குது, அதுவும் சிவியர் தான், 15க்கு கீழே இருக்கணும். ஓகே, இது என்னைக்கு டேட்டில் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா 18 மே 2024 இவங்க வந்தப்ப எடுத்தது. இது ரெண்டாவது ரிப்போர்ட்டு 24 மே 2024. எல்லா இடத்துலையுமே அப்போ இந்த 2 இடத்துல இல்லாமல் இருந்தது இப்போ தெரிஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே நல்லா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி வைப்ரேஷன் ஸ்டடிலையும் எல்லாமே கிட்டத்தட்ட 15, 16, 18, ஒரு சில இடங்களில் மட்டும் 23 24, இது எல்லாமே வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கால் தரல வைக்கிறதே தெரியாத அளவுக்கு மோசமாக இருந்தது. இந்த அளவு நல்லா அவங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு. 15 வரணும், 18 இருக்குது. இன்னொரு இடத்துல லெஃப்ட்டில் வந்து 17 வந்திருக்கு. ஓகே, ஆல்மோஸ்ட் ஓகே தான், மைல்டுன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வயசும் இருக்குது, அதனால் இது ஓகே தான், நல்ல ரிசல்ட் தான். கிட்டத்தட்ட 10 நாளில் அவங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. சொல்லுங்க.
என் பேர் தனலட்சுமி, ராமநாதபுரம் என்னோட ஊர். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி முதுகு வலி கால் வலி இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து கால் நடக்க முடியல, நல்லா எரிச்சலாக வேற இருந்துச்சுங்க, மத மதப்பு இருந்துச்சு, வீக்கம் எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு.
ஓகேங்கம்மா. இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவச்சுங்களாம்மா?
ஆமாம், காலில் இடுப்புலேருந்து காலும் நல்லா சரியாயிருச்சு. மொதல் இருந்ததுக்கு இப்போ வந்து இங்கே நல்லா இருக்குங்க, நல்லாவே இருக்குது.
எவ்வளோ நாளாக உங்களுக்கு வலி இருந்துச்சு?
10 வருஷமாக இருந்துச்சுன்னு சொன்னேன். 10 வருஷம் எப்பயுமே இருந்துச்சுன்னு கேட்பீங்களா?
10 வருஷமா எப்பயுமே இருந்துச்சா? ஆ
இருக்கும், அப்பப்போ வலி வரும், இருக்கும்.
ம்
இப்போ ஒரு 2-3 வருஷமாக தொடர்ந்து வலி, ஒரு 3 வருஷமாக
எப்பயுமே இருக்கு. உங்களால் ஸ்டெடியாக நிற்க முடியுமா, நடக்க முடியுமா?
சரியாக நிற்க முடியாதுங்க, நிற்க முடியாது.
ஓகே. ஆ
அப்படியே கொஞ்சம் காலில் பரட்டி பரட்டி விடும். நடக்கவும் கொஞ்சம் தூரம் நடந்தால் அப்புறம் நடக்க முடியாது. இப்போ இங்கே வந்து நல்லா இருக்கு.
இப்போ நல்லா நடக்கிறீங்களா?
நல்லா நடக்கிறேன்.
ஓகேங்கம்மா. இப்போ குறுக்கு வலி உங்களுக்கு இருக்கா?
இல்லை, குறுக்கு வலியெல்லாம் நல்லா இருக்கு.
பேக் பெயின் இப்போ இல்லை. இப்போ பாத எரிச்சல் இருக்கா? சரியாயிருச்சா?
சரியாயிருச்சு.
இங்கே உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களா?
மருந்து மாத்திரையெல்லாம் எதுவுமே இல்லை.
என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
கரண்ட்லேயே எல்லாமே பிசியோதெரப்பி தான் முழுசு முழுசாக கொடுத்தாங்க. மருந்து மாத்திரையுமே எதுவுமே கிடையாது.
இங்கே உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
நல்லா பார்த்துக்கிட்டாங்க சார், நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
சரிங்க.
அதெல்லாம் எல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லாவே பார்த்தாங்க.
பயிற்சிகள் எதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், எக்ஸசைஸ் சொல்லிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டில் போய் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ நடக்கும் பொழுது படிக்கட்டு ஏறி இறங்கும் பொழுது எப்படி இருக்கு? இப்போ தனியாக நடந்துருவீங்க நம்பிக்கை இருக்கா?
நல்லா இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
தனியாக நடந்துருவீங்க நம்பிக்கை இருக்கு.
தனியாக நடந்துரும்.
வரும்பொழுது தனியாக நடந்தீங்களா இல்லை சப்போர்ட்டோட தான் நடந்தீங்களா?
எதாவது பிடிச்சிக்கிட்டு நடப்பேன். இப்போ நல்லாவே நடக்கிறேன், நல்லா நடக்கிறேன்.
ஓகேங்கம்மா. இப்போ நல்லா நடக்கிறீங்க.